பேத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்னிங் பண்ணோம்னா முடி கொட்டுமா எப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு அந்த டவுட்ஸ் இருந்துட்டே இருக்கு.
லேசா அழகுல தானா விழுகிற நீ பேசி சிரிக்கையெல்லாம் உதட்டுல உறையிற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க கார்த்தீஸ்வரம். இன்னைக்கு வந்து என்னோட ஹேர் கேர் ரொட்டீன் தான் நீங்க பார்க்க போறீங்க. ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க, கண்டிப்பா அதை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
என்னோட ஹேர் கேர் ரொட்டீன் வந்து நான் என்ன பண்றேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு பார்த்தீங்கன்னா முடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஆரம்ப கட்ட காலத்துல நிறைய இருந்துச்சு. தம்பி 2 பேர் பிறந்ததுக்கு அப்புறம் முடி ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட முடியோட லென்த்தே பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் கிட்ட தான் இருக்கும். இந்த ஷோல்டர் இருக்கு பார்த்தீங்களா, ஜடப்பினி போட்டு ரப்பர் பேண்ட் போட்டோம்னா கீழே எலிவாலாட்டம் இருக்கும். அந்த மாதிரிதான் இருக்குமே. ஆனா தலை குளிச்சா கொஞ்சம் புஷ்ஷுன்னு இருக்க மாதிரி இருக்கும். எண்ணெயெல்லாம் தேய்ச்சி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டா எலிவால் மாதிரியே இருக்கும். அப்படி எல்லாம் தான் இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முடிக்குன்னே வந்து நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். எதுவுமே எனக்கு ரிசல்ட் தரல. வீட்டிலே வந்து எண்ணெய் காய்ச்சி போட்டேன், அதுவும் ரிசல்ட் தரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு இந்த நிறைய ஆயில்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதையெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன். அது எதுவுமே எனக்கு ரிசல்ட் தரல. முடி வந்து வளரவே வளராது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஏஜ் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து ரத்தம் கம்மியாயிரும், அப்புறம் நம்மளுக்கு முடி வளராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து முடிக்குன்னு எதுவுமே ட்ரை பண்றதை நான் விட்டுட்டேன். அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் தான் தலைக்கே குளிப்பேன். வெறும் தலைக்கு குளிப்பேன், ஷாம்பு போட்டு குளிப்பேன், அப்படி எல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண ஷாம்புலாம் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் முடியெல்லாம் ரொம்ப டேமேஜா இருந்துச்சு. அந்த டேமேஜ்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு சரி, எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா ஸ்மூத்னிங் பண்ணணும், ஸ்ட்ரைட்னிங் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ 3 வருஷம் ஆக போது, 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் பண்ணினேன். ஏன்னா வந்து இப்போ ப்ரொமோஷன் எதுவுமே பண்ணல.
நான் தான் போய் சரி ஓகே கூட்டு போங்கன்னு சொல்லிட்டு நான் போய் கரூர்ல தான் நான் போய் பண்ணினேன். அது பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, முடி ஷைனிங்காக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, என்னோட ஃபேஸே மாறிடுச்சு. அந்த இதில் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. அந்த முடியை வந்து அது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு தான் நம்ம லென்த்தை பொறுத்து தான் வந்து நம்மளுக்கு பண்ணுவாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து அது பண்ணதுக்கப்புறம் முடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு இவ்வளோதான் இருந்துச்சு, ரொம்ப இவ்வளோண்டு தான் இருந்துச்சு. வெட்டிட்டு தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே பண்ணுவாங்க, இவ்வளோண்டு தான் இருந்துச்சு. அது நான் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து எப்பவும் போலவும் நம்ம ஸ்மூத்னிங் ஸ்ட்ரைட்னிங் பண்ணோம்னா எப்பவும் போல நம்ம இருக்கவே கூடாது. அவங்க சொல்ற மாதிரி நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். என்ன அப்படின்னா அவங்க கொடுக்குற ஷாம்பு, அவங்க கொடுக்குற கண்டிஷ்னர், சீரம் எல்லாம் யூஸ் பண்ணணும். சீரம் வந்து அஸ் யூஸ்வல் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கும் வந்து சீரம் யூஸ் பண்ணணும். அவங்க கொடுப்பாங்க, அவங்க என்ன பிராண்டட்ல பண்ணிருக்காங்களோ அந்த பிராண்டட்ல தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க, அதுதான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்படிதான் வந்து நான் வந்து ஸ்ட்ரைட்னிங் பண்ணதுக்கப்புறம் வந்து சாரி ஸ்மூத்னிங் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து அவங்க சொல்றத வந்து இப்போ வரைக்கும் நான் வந்து கேர் பண்ணி என் முடியை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் அது கேர் பண்ணாமல் விட்டுருந்தேன்னா எப்பவும் என் முடி மறுபடியும் ஃபர்ஸ்ட் மாதிரியே ஆயிருந்திருக்கும். அதிகமாக வந்து முடிக்கு நான் அந்த டேமேஜ் ஆகுற அளவுக்கு நான் எதுவுமே பண்ண மாட்டேன், ஒரு பாங்காக தான் பார்த்துக்குவேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா என் முடி கொஞ்சம் அதிகமாகவே கொட்டிருச்சு. நல்லா அடர்த்தியா வந்துச்சு. ஆனால் அப்படி இருந்துமே முடி வந்து அதிகமாக கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு போய் பார்க்கல, கொஞ்சம் எல்லாம் உடம்பு சரியில்லாதப்போ அதிக டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு ஹீமோகுளோபின்ல கம்மியாகி அதில் வந்து எனக்கு வந்து முடி கொட்டிருச்சு. ஓ சரி ஓகே, இதனாலேயோ அதனாலேயோ நான் கன்ஃபியூஸ்ல இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களே மறுபடியும் அவங்களே போய் பார்த்தேன், வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ உங்களுக்கு இதனாலேயே கொடுக்கும், நீங்கள் வந்து என்னதான் அவுட்டேக் நீங்கள் எவ்வளோதான் எடுத்தாலும் இன்டேக் வந்து நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. சரி ஓகே, அதே மாதிரி ட்ரை பண்ணேன். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்னிங் பண்ணோம்னா முடி கொட்டுமா எப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு அந்த டவுட்ஸ் இருந்துட்டே இருக்கு. அதை வந்து நான் இப்போ சொல்றேன். சில பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி பண்றப்போ ஃபேஸோட அந்த ஸ்ட்ரக்சரே மாறிடும், அந்த ஃபேஸே வந்து மாறிடும். அது பண்றப்போ ஃபர்ஸ்ட் இருந்த முகத்துக்கும் அது பண்ணதுக்கு அப்புறம் நம்மளோட ஃபேஸே மாறிடும். அப்புறம் இருக்க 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 இருக்கிற கிளியர் ஆகும், உடனே வந்து கிளியர் ஆகாது. எனக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆயிருச்சு என்னோட ஃபேஸ் வந்து நார்மலா வர்றதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஏன்னா வந்து நம்ம முடி வந்து எப்பவுமே பெண்களுக்கு வந்து அழகுதான். அந்த முடியை வந்து நம்ம மாத்துறப்போ நம்மளோட முகமும் மாறும், அதுதான் உண்மை. அது பண்ணதுக்கு அப்புறம் வந்து நம்ம அவங்க என்ன சொல்றாங்களோ அது மெயினா வந்து நம்ம கடைபிடிக்கணும். முடி கொட்டுமான்னு கூட கேக்குறீங்க சில பேர். கண்டிப்பா முடி கொட்டுங்க, முடி கொட்டாம இருக்கவே இருக்காது. எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து முடி கொட்டும். ஏன் அப்படின்னா வந்து நம்மளோட முடியில வந்து புதுசா ஒரு புதுசா ஒரு, அதாவது புதுசா வந்து ஒன்று அப்ளை பண்றோம் இல்லைங்களா? புதுசா ஒரு ப்ராடக்ட் வந்து அப்ளை பண்றோம், அது வந்து நம்மளுக்கு வந்து வேலை செய்யும். அப்போ வந்து அது உள்ள ஏத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்ப என்ன அப்படின்னா அதனால நம்மளுக்கு வந்து முடி கொட்டாமலும் இருக்கவே இருக்காது. முடி கொட்டுச்சுன்னா கண்டிப்பா வந்து வளரும், வளராம இருக்காது. அந்த மாதிரி கண்டிப்பா இருக்கும், கொட்டாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். கண்டிப்பா முடி கொட்டு. எனக்கெல்லாம் முடி இவ்வளோ போகும், ஒவ்வொரு தடவை தலை குளிக்கிறப்போ இவ்வளோ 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 முடி போகும். அப்போல்லாம் எனக்கு பயமாயிருச்சு, ஐயோ முடியெல்லாம் இப்படி விழுகுதே, சொட்டையாருமோ நம்மளுக்கு, சொட்டையாருமோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோலாம் எனக்கெல்லாம் தோணி இருக்குது. அதுக்கப்புறம் இருக்க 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 சரியாயிடுச்சு. என்ன அப்படின்னா வந்து நம்ம எப்பவுமே ஆயில் அப்ளை பண்ற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணவே கூடாது. நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ஹேருக்குன்னு நம்ம ஆயில் அப்ளை பண்ணவே கூடாது. ஏன் அப்படின்னு கேட்கலாம். ஏன் அப்படின்னா வந்து நம்ம ஆயில் வந்து எப்பவுமே நம்மளோட ஸ்கேல்ஃப்ல வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இச்சிங், அந்த பொடுகெல்லாம் வந்துடும். நம்ம அதை ட்ரீட்மெண்ட் நார்மலாவே வரும். அப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா நம்ம இதை பண்ணிருக்கிறப்போ அதை பண்றப்போ என்ன ஆகும், நம்மளோட முடிக்கு பிரச்சனையாயிரும். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. குளிக்கலாம் வாரத்துல ஒரு நாள், அதாவது நான் வீக்லி 2 டேஸ் குளிக்கணும். அந்த மாதிரி தான் வீக்லி நான் 2 வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். அதே மாதிரி வீக்லி 2 நாள் குளிக்கலாம். அப்போ வந்து வாரத்துல ஒரு நாள் நைட்டு அப்ளை பண்ணிட்டு குளிக்க சொல்லுவாங்க. இல்லைன்னா காலையில வந்து ஒரு குளிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து தலையில அப்ளை பண்ணிட்டு எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு குளிக்கலாம், அப்படி செய்யலாம். ஆனா வந்து ஒரு நாள் ஃபுல்லா தலையில இருந்து எண்ணெய் இருக்கவே கூடாது. அதனால என்னன்னா டஸ்ட்டு, அந்த நம்ம வெளியில போனா அந்த பொல்யூஷன், இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்கின்னுக்கும் முடிக்குமே வந்து அந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்படும், டேமேஜ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லா ஆயில் வந்து தலையில இருக்கவே கூடாது. இப்படி வந்து நான் எனக்கு எண்ணெய் வைக்கணும், எண்ணெய் வைக்கலைன்னா எனக்கு தலைவலி வந்துடும். அது வந்து அது பண்ணிட்டு வந்த சமயத்துல அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த நம்ம வந்து முடிக்குன்னு ஒரு ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் பாத்தீங்களா, அது பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இருக்கும். எப்பவுமே எண்ணெய் இருந்துட்டு வந்து திடீர்னு எண்ணெய் வைக்க முடியல அப்படிங்கிறப்போ அதனால தலைவலி எல்லாம் வரலாம். அது ஒன்றும் பண்ணாது, சரியா போயிடும். நாளாக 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 அது சரியா போயிடும். வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எண்ணெய் வச்சு நம்ம குளிச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த ப்ராசஸிங்க்கு இதுதான். அந்த மாதிரி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க கொடுத்த பிராண்டட் ஷாம்பு, அவங்க கொடுத்த கண்டிஷ்னரு, சீரம், அதுதான் இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் வந்து என்னால் மெயின்டைன் பண்ண முடியுது. கண்டிப்பா நீங்க வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்ற மாதிரி நீங்க பண்ணுனா மட்டும் இந்த ப்ராசஸிங் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்னிங் ஸ்மூத்னிங் வந்து நீங்க பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் கடைபிடிக்க முடியாது அப்படின்னா தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களோட முடி தான் டேமேஜ் ஆகும். பட் வந்து எல்லாமே சூப்பர் ரிசல்ட்டா இருக்கும். இப்போ வந்து என்னோட முடியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பின்னி போடலாம், பின்னி போட முடியாமலாம் இல்லை, பின்னியும் போடலாம். அது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு பின்னி போடுறதுக்குலாம். இப்போ வந்து என்னோட ஹேரோட லென்த் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கும், இவ்வளோ இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகல எனக்கு வந்து ரொம்ப கம்மியா இருக்கும், இவ்வளோதான் இருக்கும் இவ்வளோதான் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கு பாருங்க.
ஆனா என்னன்னா எனக்கு வந்து நீளம் வந்த அளவுக்கு வந்து அடர்த்தி வந்து எனக்கு கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. அடர்த்தி வந்து குறைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பிட்டு பிட்டா பேபி ஹேர் வந்து எனக்கு நிறைய இருக்கும். இது எல்லாமே வந்து இப்போ வந்து புதுசா வளர்ந்துட்டு இருக்க முடி வந்து எனக்கு இப்போ நிறைய இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கொத்தா முடி வளரும் பேபி ஹேர். என்னோட எல்லா வீடியோஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் முடி டிஃப்ரெண்டா தெரியும். எனக்கு வந்து இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். கொச்ச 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 கொச்சன்னு முடி இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வளர்ந்து வரும் முடிகள். இந்த ப்ராசஸிங் அப்புறம் எனக்கு வந்து முடியோட வளர்ச்சி வந்து எனக்கு தெரியுது. ஸோ என்னோட ஹேர் கேர் ரொட்டீன் பார்த்தீங்கன்னா இதுதான். நான் வந்து முடிக்குன்னு நான் வந்து எடுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸிங் தான். இதுக்கு இந்த ப்ராசஸிங் முன்னாடி என்ன பண்ணுனீங்கக்கான்னு கூட கேட்கலாம். இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னா எண்ணெய் வழிஞ்சு அப்படியே வந்து தலை வந்து எப்போ பார்த்தாலும் இந்த கிளிப்பு போட்டு சீவிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பின்னி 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 போட்டு போட்டு அந்த முடி பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஜிக்ஸாக்கா ஜிக்ஸாக்கா அந்த பின்னுறதை நம்ம அந்த பின்னல் வந்து அப்படியே இருக்கும். முடியல எல்லாம் அவுத்து விட்டோம்னா பார்த்தீங்கன்னா அப்படியே நெளி நெளின்னு இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து ஜடை பின்னுனாலும் அந்த நெளிவு எனக்கு வராது. ஓகேங்களா? அந்த மாதிரி எனக்கு வராது. பட் இருந்தாலும் நல்லா இருக்கு. நம்ம எங்கேயாவது அவசரமா போறோம் அப்படின்னா இப்படி ஒரு கேட்ச் கிளிப் எடுத்து டக்குன்னு இப்படி போட்டு நம்ம போயிடலாம். எனக்கு ஈஸியா இருக்கு இது பண்ணதுக்கு அப்புறம். அப்போல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். தலையும் சீவி எண்ணெய் இருக்கும், தலையை சீவி பின்னி போட்டுட்டு போறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு இந்த ப்ராசஸிங் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. ஸோ வந்து என்னோட ஹேர் கேர் ரொட்டீன் இதுதான். நான் இப்படிதான் வந்து என்னோட முடியை வந்து நான் பாதுகாப்பா நான் பாத்துக்கிறேன். முடி கொஞ்சம் வெடிச்சிருச்சுன்னா லைட்டா நான் போய் வெட்டிக்குவேன். ஏன்னா வந்து கண்டிப்பா இந்த இடத்துல வந்து இந்த முடி வெடிப்பு வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். லைட்டா ஏதாச்சுன்னா நான் போய் லைட்டா வந்து சும்மா அந்த இடத்துல வந்து லைட்டா மட்டும் தான் வெட்டுவேன், நிறையெல்லாம் வெட்டவே மாட்டேன். ஓகேங்களா? இதுதான் வந்து என்னோட ஹேர் கேர் ரொட்டீன். ஸோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுல வந்து நான் சொல்லாத நிறைய விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு டவுட்ஸ் எது இருந்தாலும் நீங்க கேளுங்க, நான் சொல்றேன். ஓகேங்களா? சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். உங்களோட இந்த வீடியோ உங்கள் கார்த்தி சரோ. பாய்.